ஆர்ப்பாட்டத்தை தெரிந்து கொண்டிருக்கிறோம். மோடி ஆட்சியை இந்த மாதிரி செய்த காரணத்தால் மீண்டும் அவர் வீட்டுக்கு போய்விடுவார் என்று சொல்லி மாபெரும் ஏற்பாடு செய்த மாவட்ட கழகத்துக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் மாவட்ட நிர்வாக பெருமக்களுக்கும் நன்றி கூறி
நடைபெறுகிற மாபெரும் கண்டன கூட்டத்திற்கு, பேரணிக்கு தலைமை ஏற்றிருக்கிற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஏற்பாடு செய்து முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், அணைக்கட்டு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் இளம் புயல் தவறு எம்பி நந்தகுமார் அவர்களே, வேலூர் மாநகர கழகத்துடைய செயலாளரும் ஏழை பங்காளருமான வேலூர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் கார்த்திகேயன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய அரசாங்கம் என்பது சுதந்திரம் பெற்று குடியரசாக அறிவித்த பிறகு அமித்ஷாவே துவக்கி வைத்த அந்த திட்டம், அந்த திட்டத்துக்கு இதுவரை இந்த மத்திய அரசு ஒரு
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, மோடியே மோடியே, இல்லை. வீழட்டும் வீழட்டும், பாசிசம் வீழட்டும், வீழட்டும் வீழட்டும், பாசிசம் வீழட்டும். கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், தயங்க மாட்டோம், தயங்க மாட்டோம். இது தல இல்லை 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 இல்லை, இந்த வெற்றி எங்கும் இந்தியாவில் இல்லை. இல்லை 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 இல்லை, வெற்றி ஓயாது ஓயாது, இந்த வெற்றி ஓயாது, தொடரும் தொடரும், இந்த வெற்றி தொடரும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்று
தமிழ்நாட்டை ஏமாற்றாது.
நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
தமிழ்நாட்டிற்கு நிதி எங்கே?
தமிழ்நாட்டுக்கு நிதி எங்கே?
மோடியே மோடியே, நிதி எங்கே, நிதி எங்கே?
எங்க நிதி எங்க, நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும், தமிழ்நாட்டிற்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
மோடியே மோடியே,
மோடியே மோடியே,
தடுக்காதே தடுக்காதே,
தடுக்காதே
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை. என்னாச்சு என்னாச்சு மோடியே என்னாச்சு? மெட்ரோ நிதி என்னாச்சு? மோடியே ஏன் ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே. வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா? டெல்லியில் கிண்டிய அல்வாவை, டெல்லியில் கிண்டிய அல்வாவை.